ஏட்டி இந்த பள்ளிக்கூடத்துல தான் நமக்கு ஓட்டு வந்திருக்கோ.
ஆமாச்சி, நம்ம எல்லாருக்கும் இங்க தான் வந்திருக்கு.
அப்படியா, சரி சரி. ஏட்டி நல்லா பாதுகாப்புலாம் போட்டிருக்கா உள்ள போலீஸ் பாதுகாப்புலாம்?
ஐயோ ஆச்சி, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஆமாம், அங்கங்கே போலீஸ் இருக்கு பார்த்துடுங்க, யாரும் எந்த தப்பும் பண்ண முடியாது.
ஆ சரி டி. ஏட்டி வரவிய எல்லாத்துட்டையும் நம்ம சின்ன பேரை சொல்லி ஓட்டு போட சொல்லுன்னு.
ஆ சரிங்க ஆச்சி.
ஏட்டி எத்தனை நம்பர் பட்டனை அமுக்கணும்?
ஆச்சி மறந்துடாதியே, ரெண்டாம் நம்பரு.
ஆ ரெண்டாம் நம்பரா? சரி சரி சரி, நான் போய் ஓட்டை போட்டுட்டு வந்துடுறேன். ஏட்டி எத்தனை நம்பரு?
ஆச்சி ரெண்டாம் நம்பரு.
ஆ சரி சரி.
ஏட்டி ஆச்சி கரெக்டாக போட்டுருவாவளா?
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவாக்கா. அது எதன இந்த சின்னத்தையும் தேர்ந்தெடுத்தது.
ஆமாண்ணே.
ஏக்கா வரவி எல்லாத்துட்டையும் இத்தனை நம்பர் பட்டன்னு அமுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி விடுங்க. என்னக்கா நிறைய பேருக்கு படிக்க தெரியாது பத்தியலா, அதான் ஒன்றா நம்பரு ரெண்டாம் நம்பருன்னு சொல்லிட்டேன்னா அவிய அமுக்கி விட்டுருவாவ.
ஆமாட்டி, நானும் அப்படிதான் சொல்லணும்னு நினைச்சேன்.
ஏ அம்மா, முடிஞ்ச முடியாமையும் வந்து நிப்பாளுவோ போல.
காமாட்சி அக்கா வாங்க வாங்க.
எம்மா நான் ஒன்றும் உங்களை நலம் விசாரிக்க வரல.
அப்படியா, சரி, நீங்கள் ஓட்டு போட வந்திருப்பிய.
எம்மா நான் ஒன்றும் ஓட்டு போடையும் வரல.
ஓ சாப்பிட்டு போலான்னு வந்தியலா? சரி சரி, போங்க, எங்கேயாவது சாப்பாடு போடுதாவலான்னு பாருங்க.
எம்மா என்ன கிண்டலா?
ஐயோ இல்லைக்கா, சுண்டல். இன்னைக்கு சுண்டல் குழம்பு தான் வச்சேன்.
சீ, இவ்வளோ கிட்டலாம் பேச முடியுமா?
யாக்கா இப்படி அந்த கட்ட வம்பு இழுக்கியோ?
ஏட்டி உனக்கு விஷயமே தெரியாது. ஆமாம், நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறச்சுல எங்கெல்லாம் ஊருக்குள்ளே போகக்கூடாதுன்னு வழி கட்டி மறிச்சு நின்றுச்சு தெரியுமா அந்த பொம்பளை. இந்த பொம்பளைக்கு அவள் புருஷன் மட்டும் தான் ஊர் தலைவராக இருக்கணும். அவ்வளோ பெரிய ஒரு நப்பா சபத்துக்கு.
ஏக்கா அப்போ ஒருவேளை மல்லியக்கா ஜெயிச்சிட்டான்னு வச்சுடுங்களா, சூனியம் எதுவும் வச்சு விட்ருவாவளோ?
சொன்னாலும் சொல்ல முடியாது டி, இந்த பொம்பளை செஞ்சாலும் செய்யும்.
யாக்கா இப்படி பயமுறுத்தி விடுறியே? சூனியம்மா ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்கு. ஆமா, பொட்டை பிள்ளையில போட்டுட்டு நான் சாவக்கா.
ஏட்டி லூசு பிள்ளை, அப்படிலாம் இல்லாட்டி சும்மா சொன்னோம்.
இன்னைக்கு வரவி எல்லாத்தையும் ஆமா ஒன்னா நம்பர் அமுக்குங்க ஒன்னா நம்பர் அமுக்குங்கன்னு சொல்லி விடணும். நம்ம சின்ன ஒன்னா நம்பர்ல தானே இருக்கு. நம்ம பதவி எதுக்கு அடுத்தவளுக்கு விட்டு கொடுக்கணும்? ஏம்மா வாங்க வாங்க. ஏம்மாடி ஓட்டு போடுற இடம் எங்கம்மா இருக்கு? ஆ ஏம்மா ரெண்டாம் நம்பர் பூத்து ஒன்னா நம்பர் பட்டனு மறக்காம போட்டுருங்கண்ணே. நேற்று ஐநூறுரூவா வாங்கினியல்ல. ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு, போட்டுருதேம்மா. ஏட்டி மருமவளே
வாங்க வாங்க, ஓட்டு போட வந்தியலாக்கும்?
இல்லட்டி துணிக்கு சோப்பு போடலான்னு வந்தேன்.
அடி ஆத்தி, நம்ம தான் அப்படின்னு பார்த்தா நம்ம மாமியார் அதுக்கு மேலலாம் இருக்கு.
ஏட்டி இந்த ஓட்டு போடுற இடம் எங்க இருக்கு? அந்த ஊர் தலைவர் பொண்டாட்டி சொன்னா பாத்துக்க மறந்துட்டு.
மறந்துட்டா நல்ல விஷயம்தான். இருங்க நான் சொல்லுதேன். ஒன்னாம் நம்பர் பூத்து, ரெண்டாம் நம்பர் பட்டனு.
ஏட்டி நீ என்ன சொன்னா? ரெண்டாம் நம்பர் பூத்து ஒன்னா நம்பர் பட்டனு. ஏட்டி மருமவளே இப்ப நீ சொல்லு.
ஒன்னாம் நம்பர் பூத்து, ரெண்டாம் நம்பர் பட்டனு.
தெளிவா இருக்கு தெளிவா இருக்கு. வேற என்ன?
ஏக்கா உங்கள் மாமியார் கரெக்டாக போட்டுருவாவளா?
ஏட்டி அவிய போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி அவிய ஒரு கள்ள ஓட்டு.
என்னக்கா சொல்றிய?
ஏட்டி ஆமாட்டி, அவியலுக்கு இங்கே ஓட்டே கிடையாது. ஆமாம், ஏதோ சும்மா விசாரிக்க போவோம்.
எத்தனை நம்பர் பூத்து எத்தனை நம்பர் பட்டன்லாம் கேட்டாவல?
ஏட்டி நேற்று அந்த ஊர் தலைவர் பொண்டாட்டிட்ட ஒரு ஐநூறுரூவா கை நீட்டி வாங்கியிருக்கோம். அதனால ஓட்டு போடுற மாதிரி நடிக்கிறதுக்கு வந்திருக்கோம் டி.
ஏக்கா உங்கள் மாமியார் சாதாரண ஆளே கிடையாது.
ஆமாட்டி, அது என்னவோ உண்மைதான்.
ஏம்மா வாங்க வாங்க. ஏம்மா ரெண்டாம் நம்பர் பூத்து ஒன்னாம் நம்பர் பட்டனு, எங்களுக்கு ஓட்டு போடுங்கண்ணே. ஐயோ காமாட்சி அக்கா, கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு. எனக்கு தெரியும்மா, நீ எனக்கு தான் ஓட்டு போடுவனே. ஆனா எக்கா அந்த வீட்டு வாடகை. ஆ நீ ஓட்ட போடு, இன்னொரு பத்து மாசத்துக்கு உன்ட்ட வீட்டு வாடகை கேட்க மாட்டேன். ஆ சரிக்கா.
எக்கா அந்த கரண்ட் பில்லு.
ஆ நீயும் ஓட்டு போடுமா, உன்டையும் பத்து மாசத்துக்கு கரண்ட் பில்லு கேட்க மாட்டேன்.
சரிக்கா.
ஏம்மா மறந்துடாதிய, ரெண்டாம் நம்பர் பூத்து ஒன்னாம் நம்பர் பட்டனு.
ரெண்டாம் நம்பரு ஒன்னா நம்பர், நான் எப்படிக்கா மறப்பேன்? ஓட்டு உங்களுக்கு தான். வரட்டா?
அவங்க என்னதான் வழி மறிச்சு சொன்னாலும் அவ்வளவு ஓட்டம் நமக்கு தான். ஏன்னா வீட்டு வாடகை ஃப்ரீ, கரண்ட் பில்லு ஃப்ரீ, ஆளுக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருக்கேன். இந்த வாட்டியே ஊர் தலைவர் நம்ம புருஷன் தான்.
ஏட்டி இப்போதான் வாரியலோ?
ஆமாக்கா.
ஏட்டி காமாட்சி அக்காட்ட என்ன டீ சொன்னீங்க?
ஓட்டு உங்களுக்கு தான் சொன்னோம்.
இப்போ மல்லியா அக்காட்ட என்ன டீ சொல்ல போறியே?
ஓட்டு உங்களுக்கு தான் சொல்ல போறோம்.
இதுல எது டீ உண்மை?
ரெண்டும் உண்மைதாக்கா.
ஏட்டி என்ன சொல்லுதா?
ஆமாக்கா, அவிய கிட்ட வாங்கின காசுக்கு அவிய சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு உங்க சின்னத்துல ஒரு குத்து.
ஏட்டி கிறுக்கி நாங்கள் தான் காசே கொடுக்கலையே.
ஆமால, பரவாயில்ல, இருந்தாலும் பழகுன பாவத்துக்கு உங்க சின்னத்துலயும் ஒரு குத்து.
ஏட்டி நான் ஒரே ஒரு குத்து குத்தி கிடட்டுமா?
குத்துங்கக்கா, உங்க ஓட்டு நீங்க குத்தாமலையா? யாத்தி என்னக்கா பட்டனை குத்துவீன்னு பார்த்தா இப்படி குத்திட்டியே.
ஏட்டி உன்னைய மாதிரி ஆட்கள்னால தான் கள்ள ஓட்டில் நிறைய உழுதுட்டி. ஒழுங்கா வெயி, ஒன்றா நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனு அம்மிக்கு ஓட்டை போட்டுட்டு வா போ.
ஐயோ எக்கி ஏன் இப்படி பண்ணுதியே?
நல்ல வேலை நம்ம மூஞ்ச கொண்டு உள்ள விடலை.
ஏக்கா நீங்கள் யாருக்குக்கா குத்த போறிய?
ஏட்டி அது வெளியே சொல்லக்கூடாது. ஆமாம் வரட்டா?
ஆ சரிக்கா, ஒன்றா நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனு மறந்துடாதீங்க.
ஏட்டி ரெண்டு ஒன்று அப்படிதானே?
ஆ ஆமாக்கா ஆமாம்.
ஆ சரிட்டி வாரேன்.
ஓட்டு போடுறதுக்கு கண்ணு கூட தெரியாது போல, கண்ணுலயே குத்தி விட்டியல.
ஏட்டி தடவி தடவி போய் ஓட்டு போடட்டி. ஒன்றா நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனு மறந்துடாத.
ரெண்டா நம்பரு ஒன்னா நம்பரு அதானக்கா?
அதே தான்.
வாரேன்.
சி எம்மா அந்த பிள்ளைகளே அடிச்சு அடிச்சுல ஓட்ட வாங்குதாள்வோ. வன்முறையில இறங்குறது ரொம்ப தப்பு தானே.
ஏட்டி எல்லாரும் ஓட்டு போட்டு வெளியே வரும்போது எல்லாருக்கும் மோர் வாங்கி கொடுப்போமா?
ஆமாக்கா, நானும் அப்படி நினைச்சேன் பார்த்துக்கோங்க. வெயில் பத்தியிலக்கா நமக்கு சுட்டி அவிய ஓட்ட நமக்கு போடுறதுக்கு வந்திருக்காவ. ஒரு மோர் வாங்கி கொடுத்தானே நம்ம என்ன குறைஞ்சா போயிருவோம்.
ஆமாட்டி வரும்போது எல்லாருக்கும் மோர் வாங்கி கொடுத்துருவோன்னே.
வாங்க வாங்க.
ஏம்மா ஓட்டு எங்களுக்கு போடுனே. எப்பயும் போல நல்ல தண்ணி நிறைய நேரம் விடுதோம். நல்ல தண்ணி விட்டே பல வாரம் ஆகுது, எங்கக்கா விடுதிய? ஏம்மா சரி இருக்கட்டும், நம்ம ஊர் பஸ்ல ஃப்ரீ டிக்கெட் ஏற்பாடு பண்ணுதோம். ஏக்கா அது ஆல்ரெடி எல்லாருக்கும் ஃப்ரீயாக தானே ஓடுது. உங்க வீட்டில் கரண்ட் பில்லு தண்ணி பில்லு ஏதாவது கட்ட வேண்டியிருக்கா? இல்லைக்கா, எல்லா பில்லுமே நாங்கள் கட்டிட்டோம். எம்மா உங்க பிள்ளைகள் படிப்பு செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுதோமா? என் பிள்ளையெல்லாம் படிச்சு முடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுக்கா, மறந்துட்டீங்களோ? எம்மா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நாங்கள் செய்கிறோம். இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லக்கா, தேவைப்பட்டா வீடு தேடி வாரேன் என்ன? ஏ ஆத்தி, இவ ஓட்டு நமக்கு கிடைக்காது போலயே.
வாங்கம்மா வாங்க வாங்க.
ஆ ஏக்க
இப்பதான் வரியம்மா?
ஆமாக்கா.
ஆ சரிம்மா, மறக்காம நமக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஆ சரிக்கா, வீட்டில் சொல்லி தான் விட்டாவ, நான் உங்களுக்கு தான் போடுவேன்.
ஆ எக்க ஒன்றா நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனுன்னக்க.
ஆ சரிக்கா.
ஏட்டி எனக்கு நம்ம நீ தான் ஜெயிப்பன்ட்டு ஆள் மனசில் பச்சி சொல்லுதுட்டி.
என்னக்கா பச்சி சொல்லுது சமசா சொல்லுதுன்னு?
ஆ எக்க
வா மஞ்சு.
இக்க ஓட்டு நடந்துட்டு இருக்க.
ஆமாம்மா, நமக்கு ரெண்டாம் நம்பர் பூத்து ஒன்னாம் நம்பர் பட்டன்னு மறந்துடாது என்ன?
அது எப்படிக்கா மறப்பேன்? வருஷம் முழுக்க உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் எப்படி மறப்பேன்? புதுசு புதுசாக ஆட்கள்லாம் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறது நின்றுமா? இல்லை நாங்கள் தான் போடாமல் விட்டுருவோமா? எப்பயும் அண்ணன் தானக்கா ஊர் தலைவராக இருப்பாவோ.
ஆமாம்மா ஆமாம்மா.
சரிக்கா, நான் போய் ஓட்டு போட்டு வரேன். ஏட்டி இந்த மஞ்சு என்ன ஒரு படியாக செழிப்பிக்கிட்டு போறா?
ஏக்கா அது அவிய ஆளு தெரியாதா?
ஏட்டி ஹெவிய ஆளாக இருந்தானே இதில் நிற்கும்ல, ஒரு வார்த்தை பேசிட்டு போனானே.
அவிய பேச போய் நீங்கள் மனசை மாற்றி விட்டியேன்னா எங்களுக்கு ஓட்ட போடுங்கன்ட்டு அதான்.
அடேங்கப்பா.
ஏம்மா வா. ஏம்மா உன் வீட்டில் எதுவும் பிரச்சனையா சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி தாரோம், நீ எங்களுக்கு ஓட்டு போடு.
ஆமாக்கா, ஒரு வாரமாக ரெண்டு எலி அலைது பார்த்துடுங்க. வாங்கி வச்ச தக்காளி பழம் உருளைக்கிழங்குலாம் கடிச்சு கடிச்சு போட்டுருது. என்ன செய்யனே தெரியலக்கா. நீங்கள் ஏதாவது புளு கிராஸ் வண்டி ஏதாவது அனுப்பி வச்சேனா அவிய வந்து எலியை பிடிச்சிட்டு போவ பார்த்துடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். நான் என் ஓட்டை உங்களுக்கே போடுதேன்.
ஏம்மா என்னம்மா எலி பிடிக்க சொல்லுதே? ஏதாவது புலி சிங்கம் மானு கரடின்னு இருந்தா சொல்லுமா, அப்பதானே எங்களுக்கு வீரமா இருக்கும்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டியே? எங்கள் வீட்டில் எலி தானே இருக்கு.
ஏம்மா எலியெல்லாம் அப்புறம் பிடிப்போம், எங்களுக்கு முதல் ஓட்ட போட்டுருன்னு. ரெண்டாம் நம்பரு பூத்து ஒன்னாம் நம்பர் பட்டனு.
சரிக்கா.
ஆ வாங்க வாங்க நிலோஃபர் அக்கா.
ஆ மல்லி ஏக்கா, ஒன்றா நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனுக்கா எங்களுக்கு சின்ன. ஆ சரிம்மா. ஊர் தலைவர் பொண்டாட்டி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க, அதை நிறைவேற்றி வைக்கிறோன்னு சொன்னாவோ.
ஆ
ஒரு வாரமாக ரெண்டு எலி தொல்லம்மா, உருளைக்கிழங்கு தக்காளி பழத்தெல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டுருது. ஆ சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றதெல்லாம் வீணாக போயிருது. அதை சொன்னால் எலியெல்லாம் பிடிக்க மாட்டோம், புளி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு கிண்டலாக பேசுதுமா.
ஐயே இது சின்ன விஷயம்தான். என் வீட்டுல எலி பொறி இருக்கு, நான் உங்களுக்கு தாரேன். அதை வச்சுன்னா உள்ள மாட்டிக்கிடும். பிறகு நம்ம அதை கொண்டு காட்டுல திறந்து விட்டுறலாம்.
ஆ சரிம்மா. இப்படி ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்னே, அதை விட்டுட்டு எடக்க மடக்க பேசிக்கிட்டு அவளுக்கெல்லாம் ஓட்டு விழாது. ஏன் ஓட்டு உனக்கு தான்.
<laughs> சரிக்கா, ஒன்னாம் நம்பர் பூத்து ரெண்டாம் நம்பர் பட்டனு, மறந்துடாது. என்னக்கா?
ஆ சரிம்மா. ஏட்டி மல்லிக்குட்டி, இதுல இருந்தே தெரியல உனக்கு மட்டும் தாட்டி இந்த ஊர் தலைவர் ஆகிறதுக்கு தகுதி இருக்கு.
எப்படிக்கா சொல்றிய?
ஆமாட்டி, நம்ம தொண்டி வீட்டில் ஒரு பிரச்சனைங்கும் போது நீ உன்னோட தன்னோட எலிப்பறியே கொடுக்குறேங்க பத்தியா, அங்கே நிக்கட்டி.
அது என்னக்கா தொண்டி?
ஏட்டி, ஆம்பளையா இருந்தா தொண்டர், பொம்பளையா இருந்தா தொண்டி தானே.
ஓ, இப்போ இதுவரை கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆமாட்டி.